ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கோதுமை ரவை வச்சு இப்படி கூட பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். கோதுமை ரவை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு 2 கப் அளவு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு 3/4 கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து லைட்டாக மணம் வர வரைக்கும் நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். வறுத்து எடுத்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுடுங்க. 1 இன்ச்சு அளவு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு நல்லா துருவி எடுத்து தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இதை துருவிட்டோம். கோதுமை ரவை பொங்கலை நான் குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். குக்கரை சூடானதும் 2 டீஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கலாம். அதில் 1 டீஸ்பூன் அளவு சீரகம், 1 டீஸ்பூன் அளவு மிளகு போடுங்க. மிளகு முழுசாக போடும்போது வெடிக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் 5லேருந்து 6 வரமிளகா, 1 டீஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். துருவி எடுத்து வச்சுருக்க இஞ்சி துருவலையும் நம்ம இதில் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கும் போதே நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இது கூட 2 கப் அளவு நான் கோதுமை ரவையும் சேர்த்திட்டு அந்த எண்ணெயில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வறுத்து ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு இது கூட நான் சேர்த்திக்க போகிறேங்க. இது நல்லா சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 கப் ரவைக்கு நான் வந்து 4 கப் அளவு தண்ணி சேர்த்த போகிறேன். அப்போ தான் நல்லா பருப்பும் வெந்து இதுவும் குழஞ்சி நல்லா வேக வரும். இதில் 1 கப் அளவு பாலும் சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுக்க போகிறோங்க. இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது சூடு ஆறுறதுக்குள்ளே நான் ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கிறேன். அதில் கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, 10லேருந்து 20 முந்திரியும் சேர்த்தி உடச்சி சேர்த்திக்கிறேங்க. இது நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறேன். இது கூட ஒரு வரமிளகாயும் சேர்த்திட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளையும் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சிடலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா ரவா பொங்கல் நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இது கூட நம்ம தாளிப்பையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ தாளிப்பை ஆட் பண்ணிவிட்டு நம்ம பொங்கலில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சூட்டுலேயே வந்து கொஞ்சம் நேரம் இருக்கணும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் குக்கர் மூடி விசிலோட போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. இப்போ 10 நிமிஷம் அப்படியே சூடாகவே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் சூப்பரான ரவா பொங்கல் ரெடிங்க. நிஜமாகவே டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம ரவா வச்சுட்டு எப்போவுமே உப்புமா செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.